என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் நம் லெந்து காலத்திற்கு பிரவேசித்திருக்கிறோம். அதை குறித்ததான ஒரு சில வசனங்களை தியானித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னோடு கூட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஒன்று மூன்று. சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த இடத்துல சாம்பலை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இந்த லெந்து நாள் அப்படின்னு சொல்லும்போது முதல் நாள் தொடங்கும் போதே சாம்பர் புதன் என்று சொல்லுவோம். சாம்பலை வேதம் எதற்கு எடுத்துக்காட்டாக காட்டுகிறது என்று சொன்னால், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், ஒரு சிங்காரமான ஒரு வாழ்க்கையை, சிங்காரமான ஒரு தகுதியை இயேசப்பா சாம்பலுக்கு பதிலாக தராங்க. சாம்பல் என்று சொல்லும்போது நம்ம அதை மதிக்க மாட்டோம். அது கீழே கொட்டுகிற ஒரு காரியம்தான் சாம்பல். ஆனால் அதற்கு பதிலாக கர்த்தர் என்ன செய்கிறாரு? சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாட்களை நம்ம லெந்து காலம் என்று சொல்லிக்கொண்டு நம்ம அந்த நாட்களை அனுசரிக்கும் வண்ணமாக நாம் எல்லா நிலைகளிலும் நம்மை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி சாப்பாட்டு விஷயங்களில் மாத்திரம் நம்மை ஒடுக்க நம்ம காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வேதம் எதை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், லெந்து லெந்து காலம் என்று சொன்னால் அந்த நாட்களில் நாம் நம்முடைய சரீரத்தை ஒடுக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும். அதற்காகத்தான் நாற்பது நாள் என்று சொல்லி கணக்கு. நாற்பது நாள் உபவாசித்து தான் தேவன் அந்த சாத்தானை ஜெயித்தார். நாற்பது நாள் அவர் இரவும் பகலும் சாப்பிடாம உபவாசித்து கொண்டிருக்கும் போது தான் சத்துரு அவனை ஆண்டவரை சோதிக்கும்படியாக வந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் வஸ்திரத்தை கொண்டு அந்த சாத்தானை ஜெயித்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த நாட்களில் நாம் இந்த நாற்பது நாட்கள் நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒடுக்குவோம், தாழ்த்துவோம், ஆண்டவருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அதற்கு நாம் வேதத்தை அதிகமாக வாசிப்போம். அதற்காகத்தான் லெந்து காலங்களில் ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, அதிகமாக வேதத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி. அது மட்டுமல்ல, ஆலயங்களில் சிறப்பான விருந்தினர்களை கூப்பிடுவாங்க பேசுவதற்காக. அவர்கள் செய்தியை நம்ம கேட்டு நம்ம அந்த லெந்து காலங்களில் துளிர் விட வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும்போது கர்த்தருக்குள்ளாக இன்னும் வளர கர்த்தர் உதவி செய்வார். எத்தனையோ லெந்து காலங்களை நம்ம கடந்து வந்துட்டோம். வருடம் வருடம் நம்ம லெந்து நாட்களை கடந்து வருகிறோம். ஆனால் நமக்குள்ளாக என்ன மாற்றம் இருக்கிறது? நாம் சாதாரணமாக செய்கிற காரியங்களை செய்கிறோம். அது செய்யக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, சா மட்டன் சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, தாடியை சவரம் பண்ணக்கூடாது, நிறைய காரியங்கள் ஒழுங்குகளை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். ஆனால் வேதம் அதை ஒழுங்கு என்று சொல்லவில்லை பிரியமானவர்களே. வேதம் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், வாய்க்குள்ளே போகிறது ஒன்றும் உங்களை தீட்டுப்படுத்தாது, மனுஷனை தீட்டுப்படுத்தாது. மனுஷன் வாயிலிருந்து புறப்படுகிறது தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நம்ம எதை வேணாலும் சாப்பிடலாம்னா நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஆண்டவரை துதிக்கிற வார்த்தையாக கடந்து வர வேண்டும் என்று சொல்லி இயேசுப்பா எதிர்பார்க்கிறாங்க. நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம், நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். உய்த்து ஆராயுங்கள் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்க முடியும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தண்டனைக்கு நம்ம தப்பித்து கொள்ளலாம். ஒருவேளை நம்ம செய்த நீதி நிமித்தமாக நம்ம அந்த நாட்களில் காப்பாற்றப்படலை, அவருடைய இரக்கத்தின்படி கிருபையின்படி நம்ம இந்த நாட்களில் தேவன் பாதுகாத்து வந்திருக்கிறார். அவருடைய விலையேற பெற்ற கிருபை அது, அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை நமக்காக சிந்தி இருக்கிறார், விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அதை உணர்ந்தவர்களாக இந்த நாற்பது நாள் இந்த லெந்து காலங்களில் நம்மை நாமே ஒடுக்குவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருப்போம். இந்த ஆலய காரியங்களில் இந்த சிறப்பு விருந்தினர்கள் வந்து பேசும்போது அதில் கலந்து கொள்வோம். அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மை தேற்றட்டும், ஆற்றட்டும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யட்டும். இந்த வருடம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான ஒரு லெந்து நாளாக அமைய வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன்.